Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு பிடித்த மைதா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மைதா மாவு 1.5 டம்ளர், ஜீனி 1/2 டம்ளரை மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள், ஆப்பச்சோடா, பிஞ்சளவு உப்பு, நெய் 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிடலாம். எல்லாமே நல்லா கலந்துட்டோம். கலந்தோடனே மாவு பிடிச்சனா இந்த மாதிரி வரணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாக பிசைஞ்சுக்கிடணும். மாவை இந்த அளவு கெட்டியாக நல்லா அமுக்கி பிசைஞ்சு வச்சுக்கிடணும். மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். மாவு பிசைஞ்சு வச்சு அரை மணி நேரம் ஆகுது. மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இதில் பாதி மாவை எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். தேய்க்கிற கல்லில் வச்சு தேய்ச்சிக்கலாம். இந்த அளவு தடிமனாக தேய்ச்சிக்கிட்டா போதும். ஓரங்களை கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துட்டு உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சதுரமாக வேணும்னா சதுரமாக கட் பண்ணிக்கலாம். ஸ்கொயராக வேணும்னா ஸ்கொயராக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு பீஸாக எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுப்பில் மிதமான சூட்டில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒன்றொன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்ச நேரம் கரண்டியை உள்ளே விடக்கூடாது, அதுவாகவே மேலே எலும்பி வரும். போட்டு 2 நிமிஷம் ஆகுது, எலும்பி வந்துருச்சு. லைட்டாக கிளறி கொடுத்துக்கலாம். அடுப்பை மீடியமாக வச்சுக்கலாம். வேகட்டும். நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு, எடுத்துக்கலாம். இந்த பிஸ்கட்டு சூடாக இருக்கிறப்ப சாஃப்டாக இருக்கும். ஆறுனோடனே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு சட்டுன்னு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க.
சுவையான மைதா பிஸ்கட் ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.